சென்னை எண்ணூர் கடற்பகுதியில் கலந்துள்ள எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் மிக்ஜாம் புயலின் போது ஏற்பட்ட வெள்ளத்தில் எண்ணூர், காட்டுக்குப்பம் உள்ளிட்ட முகத்துவாரங்கள் வழியாக கடற்பகுதியில் மழை நீருடன் எண்ணெய் கழிவுகளும் கலந்தது. மணலியில் உள்ள சிபிசிஎல் பெட்ரோலிய நிறுவனத்தில் கச்சா எண்ணெய் கசிந்ததே இந்நிகழ்வுக்கு காரணம் என தமிழக அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக பசுமை தீர்ப்பாயம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் எண்ணெய் படலத்தால் மீன்கள் கொத்து கொத்தாக செத்து கரை ஒதுங்குகின்றன. கடலில் கலந்துள்ள எண்ணெய் கழிவுகளை அதிநவீன கருவிகளை கொண்டு அகற்றாமல் கடலோர காவல் படையினர் வாளியின் மூலம் அகற்றி வருவதால் மீனவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனிடையே எண்ணெய் கழிவு கலந்த பகுதிகளை பார்வையிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கழிவுகளை அகற்றும் பணியை தமிழக அரசு முறையாக மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார்.
ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி சி ஒரு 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 சிபிசிஎல்லோட கோஆர்டினேஷன் பண்ணி இந்த ஆயில் எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுறாங்களா இல்லையா? இன்னும் கலிகாலம் மாதிரி இன்னும் வந்து அந்த பக்கெட்டை வச்சு மக்கு வச்சு தான் ஊற்றிட்டு இருக்காங்க. மோசமான அரசு இது.
கடலில் எண்ணெய் கழிவு கலந்துள்ளதால் ஆறு மீனவ கிராம மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக கூறிய அவர், பாதிக்கப்பட்ட படகுகள், வலைகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார்.